omsairam, Jai Sairam. என் அன்பு குழந்தையே, நம்பிக்கையையும் பொறுமையையும் சாய்பாபாவின் மீது வைத்திருப்பதை நீங்கள் இழக்க வேண்டாம். என் வழிகளை நீங்கள் ஒருபோதும் புரிந்து கொள்ள மாட்டீர்கள். என் வார்த்தைகளை காப்பாற்ற நான் என் உயிரை கூட தியாகம் செய்வேன். அப்படிப்பட்ட சத்தியத்தை மட்டும்தான் நான் என் பக்தர்களுக்கு, என்னுடைய குழந்தைகளுக்கு நான் வழங்குகின்றேன். நிச்சயமாகவே உங்களுடைய வேண்டுதல்களை எல்லாம் நிறைவேற்ற நான் போராடி கொண்டு தான் இருக்கிறேன். நிச்சயமாகவே உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறியே தீரும். குரு என்பவர் யார் என்று தெரிந்து கொள்ளுங்கள். குரு என்பவர் யார்? தண்ணீரை தொடாமல் நீச்சல் கற்றுக்கொள்ள முடியாது. குரு இல்லாமல் ஆன்மீகத்தில் முன்னேற முடியாது. அத்தகைய குருவின் தன்மைகளை பற்றிய ஒரு சிறிய விளக்கம். நான் அறியாமையின் இருளில் பிறந்தவன். எனது கண்களை ஞான ஒளியால் திறந்த எனது ஆன்மீக குருவிற்கு எனது வணக்கங்களை சமர்ப்பிக்கின்றேன். நம்முடைய அறியாமையை நீக்கி உண்மையான ஞானத்தை விருத்தி செய்ய உதவுபவர் ஆன்மீக குரு என்று விளங்குகின்றது. ஆன்மீக குருவின் மூலமாக நாம் முழு முதற் கடவுளான பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை அடைய முடியும். ஆன்மீக ஞானத்தை அடைவதற்கு குருவிடம் சரணடைய வேண்டும் என்பது ஸ்ரீமத் பாகவதத்திலும் வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. தஸ்மாத் குரும் பிரபதேஜ ஜுக்ஷாஜு ஸ்ரேய உத்தமம். அதாவது பரம சத்தியத்தை பற்றிய திவ்ய ஞானத்தை அறிய விரும்புபவர் ஆன்மீக குருவை அணுக வேண்டும். ஆன்மீக குரு புலன்களை கட்டுப்படுத்த வேண்டும். ஆன்மீக குருவின் தகுதிகளை ஸ்ரீல ரூப கோஸ்வாமி தன்னுடைய உபதேசமிர்தம் என்னும் நூலில் முதல் ஸ்லோகத்தில் பின்வருமாறு விளக்குகிறார். பேச்சின் தூண்டுதல், மனதின் தேவைகள், கோபத்தின் செயல்கள் மற்றும் நாக்கு, வயிறு, பாலுறுப்புகள் ஆகியவற்றின் தூண்டுதல்களை பொறுத்து கொள்ளக்கூடிய நிதான புத்தியுள்ள ஒருவர் உலகம் முழுவதிலும் சீடர்களை ஏற்கும் தகுதி வாய்ந்தவராவர். அவரே குருவாவார். அப்படிப்பட்ட குருதான் நம்முடைய சாயப்பா. சாய்பாபாவின் மீது நம்பிக்கை வைத்து பொறுமையாக இருங்கள். நமக்காக அவர் எல்லாவற்றையுமே துறந்தவர். நாம் நல்லா இருக்க வேண்டும் என்ற ஒரே எண்ணத்தோடு தான் அவர் இன்றளவும் உயிரோடு நம்முள்ளே இருந்து கொண்டிருக்கிறார். நீ செய்யும் பணியில் இடையூறுகள் இருந்தாலும் உன் கடின உழைப்பு நிச்சயம் வீணாகாது. உனக்கான அங்கீகாரமும் ஊதியமும் கிடைக்கும். மனம் தளராமல் இரு, தைரியமாக இரு. நீ வேண்டியது நிச்சயமாகவே கிடைக்கும். குரு மீது நம்பிக்கையுடன் பொறுமையுடன் இருந்தால்.